எல்லோருக்கும் வணக்கம். இன்று gst தெரிந்து கொள்வோம் என்ற நிகழ்ச்சியில் gst பொது மன்னிப்பு திட்டம் வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான கோரிக்கையாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் மற்றும் தமிழ்நாடு வரி ஆலோசகர் சங்கங்கள் மற்றும் அகில இந்திய வணிகர் சங்கங்கள் மற்றும் அகில இந்திய வரி ஆலோசகர் சங்கங்கள், நிதி அமைச்சகம் மற்றும் ஐம்பத்தி ஆறாவது gst council கூட்டம் நடைபெற உள்ள நிலையில் இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அனுப்ப வேண்டும் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இதில் வணிகர்கள் தான் கேட்க வேண்டும். வணிகர்கள் மௌனம் காப்பது gst சட்டம் மேலும் மேலும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையை நோக்கித்தான் நகரும். ஏனென்றால் gst அதிகாரிகள் gst சட்டம் சொல்கிறது, நாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். அதற்கு மௌனம் காத்து மேலும் மேலும் காலதாமதம் செய்வது வணிகர்கள் மற்றும் வரி சங்கங்கள் தான். அதோடு அந்தந்த மாவட்ட வணிகர் சங்கங்களும் மாநில வணிகர் சங்கங்களும் ஒற்றுமையோடு முக்கியமாக விஷயங்களை கலந்துரையாடல் மூலம் அரசாங்கத்திற்கு அனுப்பி கொண்டே இருக்க வேண்டும். gst சட்டம் என்பது மாநில சர்க்கார், மாநில சட்டம் கிடையாது. ஆகவே அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒட்டுமொத்த வணிகர் சமுதாயத்தையும் அவர்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் சமுதாயத்தையும் பாதிக்கிறது. காரணம், இதில் எந்த விதமான பாதிப்பும் gst portal இன்ஃபோசிஸுக்கோ அல்லது தமிழ்நாடு மாநில அதிகாரிகளுக்கோ அல்லது மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகளுக்கோ கிடையாது. எந்த பொருளாதார தண்டனையும் கிடையாது, எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. அவர்கள் gst notice போடுவார்கள். அது அதுக்கு அடுத்து மூன்று மாதத்திற்குள் எந்த ரிப்ளையும் வரவில்லை என்றால் ஆர்டர் போடுவார்கள். அடுத்த மூன்று மாதத்திற்குள் உங்களுடைய வங்கி கணக்கு அட்டாச் செய்யப்பட்டு உங்களுடைய பணம் பறிமுதல் செய்யப்படும். இதுதான் gst சட்டம். ஆக ரெண்டாயிரத்தி பதினேழில் உள்ளது போன்று எளிமையாக இருக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் தற்போது gst சட்டம் நாளுக்கு நாள் மிக கடுமையான சூழ்நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இனி விழிப்போடு இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் வணிகர் சங்கங்கள் ஒற்றுமையோடு gst மாநில அரசாங்கத்திற்கும் தமிழ்நாடு மாநில gst ஆணையர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு மாநில ஆணையர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் நிதி அமைச்சர் அவர்களுக்கும் சிபிஐசி மற்றும் நிதி அமைச்சகம் gst council கூட்டத்திற்கு தயாராகி கொண்டிருக்கும் மிக முக்கியமான வேளையில் பொது மன்னிப்பு திட்டம் வேண்டி அனைவரும் கோரிக்கை வைக்கவும். gst R four மற்றும் G S T nine, G S T ten final return ஆகியவற்றுக்கு விலக்கு கிடைக்கும். குறைவான பணம் கட்டினால் போதும். ஆகவே விழித்துக் கொள்ளுங்கள் வணிகர்களே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.